Hi friends, welcome to Jaya's Garden. காலையில் நான் கேட்டிருந்தேன், ஒரு அரிய வகை விதை வந்து சேகரிக்க போகிறேன், அது என்ன விதைன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ அது என்ன, எவ்வளோ பறிக்கிறேன், எவ்வளோ விதைகள் சேகரிக்க போகிறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் காமிக்கிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தாங்க. நெற்பவளம். ஸோ மழை ரொம்ப பெஞ்சு அதனால் இது வந்து ரொம்ப கீழே விழுந்து வேஸ்ட் ஆகிறனால இந்த கருப்பாக இருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கலர் இப்போதைக்கு சேஞ்ச் ஆகாது. ஏன்னா மழையில் வெயில் நல்லா அடிக்கும்போது தான் டக்கு டக்குன்னு எல்லோ கருப்பாகும், கருப்பு வந்து அப்படியே வெள்ளையாக மாறும். இப்போ வந்து மழையில் கண்டிப்பாக வெள்ளையாக மாறுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லாததுனால நம்ம கருப்பாகவே பறிச்சுக்கிறோம். ஸோ இந்த கருப்பு, வெள்ளை, ஆஷ் கலர் இது எல்லாமே வந்து நல்ல முளைப்பு திறன் இருக்கும். பச்சையும் எல்லோவும் தான் வந்து மெச்சூர்ட் ஆகாத சீட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் நான் வந்து கருப்பாக பறிச்சுக்கிறேன். எனக்கு என்னமோ இந்த கருப்பாக பறிக்கும்போது அப்படியே கோத்து கழுத்தில் பாசி மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மனசு அடிச்சுக்குது. ஷேர் பண்ணாமல் விட்டுடலாமா, கொஞ்சம் இந்த ஒரு டைம் மட்டும் நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கலாமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு பிளாக்னா ரொம்ப பிடிக்குங்க. பாசி, சாரீ இதெல்லாம் பிளாக்கில் வந்து கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பிளாக் காம்பினேஷனுமே ரொம்ப பிடிக்கும் எதுனாலும். ஸோ பிளாக்காக இருக்குதா, சரி பாசியாக கோத்து போட்டுக்கலாமா அப்படின்னு. இது வரைக்கும் ஒயிட்டாக தான் நம்ம நிறைய விதைகள் சேகரித்தோம் மழைக்கு முன்னாடி. ஸோ அப்போல்லாம் எனக்கு கூட அப்படி போடுறதுக்கு ஒன்றும் தோணலை. பட் பிளாக்காக இருக்கிறத பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது எனக்கு. எத்தனை பேருக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும்? ஒரு என்ன சொல்கிறது, அடிக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் பிளாக்கை பார்த்தோன்னா மயங்கிடுவேன் நான். அந்த அளவுக்கு பிளாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைட்டாக பச்சை பார்க்காம பறிச்சிட்டேன். ஸோ அந்த பச்சையெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்து நமக்கு முளைப்பு இருக்காது. நிறைய பேர் ரெகுலராக வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க, அப்பப்போ பார்க்குறீங்க. பார்த்துட்டு அட்ரஸ் கொடுங்க, என்ன இன்னும் அனுப்பாமல் இருக்கீங்க, இப்படி பலவிதமான கேள்விகள்லாம் கேட்குறீங்க. அட்ரஸ் வந்து நம்மளோட சேனல் அபவுட்டில் இருக்குது. ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஏன் நான் இந்த வாரம் அனுப்பலை, ஏன் அடுத்த வாரம் அனுப்பலை அப்படிங்கிற காரணங்கள்லாம் கூட நான் அதில் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரெகுலர் ஃபாலோயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புலப்படும். ஆனால் நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்குறது கிடையாது. எல்லாமே வந்து வீடியோ பார்க்காம என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு நிமிஷம் என்கிட்ட கேட்டு அதுக்கு நான் பதில் கொடுத்துட்டா ஓகே, அது வச்சு நம்ம எல்லாமே பண்ணிடலான்னு நினைக்கிறீங்க. பட் உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு 1000 பேர் 2000 பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அது இந்த ஃப்ரீ சீட் அப்படின்னு போட்டேன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நியூவாக, பழைய மக்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரையும் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதோ இல்லைன்னா இந்த மாதிரி மொபைலில் வாட்ஸ்அப்பில் கேட்குறதோ அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. என்னோடய எல்லா சூழ்நிலையும், நான் என்ன வேலை பார்க்குறேன், என்ன ஏது, என்னோடய சூழ்நிலை என்ன, எந்த சூழ்நிலையில் நான் விதை பகிர்றேன், நான் எப்படி அப்படின்னு எல்லாமே தெரியும். அக்கா ஃப்ரீயாக இருந்தால் அவங்களே கூட போட்டு பேசிடுவாங்கங்கிற அளவுக்கு என்ன நல்லாவே தெரியும். ஸோ புது மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே ஒரு வீடியோ பார்க்குறாங்க, அதில் விதை பகிர்வுங்கிற ஒரு விஷயத்தை பார்த்த உடனே நமக்கு கால் பண்ணி இல்லைன்னா மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணலைன்னா ஏன் ரிப்ளை பண்ணலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. சில நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாயிடுதுங்க. அது மாதிரி வாய்ஸ் மெசேஜ் வேறு நிறைய பேர் போடுறீங்க. வாய்ஸ் மெசேஜ்னால என்னோட நான் சொல்கிறது வந்து பெருமைக்கு ரொம்ப சீன் போடுற மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, தினம் தினம் ஒரு 2 வீடியோ, ரெண்டுன்னா லாங் வீடியோவில் 2 ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு மூணாவது ஷார்ட்ஸ் எடுக்கும்போது ஸ்டோரேஜ் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்புறம் உங்கள் உட்காந்து நான் வந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்போனா நான் அப்லோட் பண்ணும்போது என்னோடய சூழ்நிலை நினச்சி பாருங்கள். டெய்லி வந்து டெலீட் பண்ணி ரிமூவ் பண்ணி எல்லா வேலையும் பார்த்தாலுமே என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியலை. அந்த அளவுக்கு எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜு, மெசேஜஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய வருது. அதுக்காக நீங்கள் வந்து தேவை இருக்கும்போது எனக்கு பண்ணாமல் விட வேணாம். அதுக்காக நான் பண்ணவே கூடாதுன்னெலாம் நான் சொல்லலை. ரொம்ப அத்தியாவசியமானது என்கிட்ட கேட்டே ஆகணும், சொல்லியே ஆகணும், அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் அன்னெசரியாக நேற்று தான் அனுப்புனேன் உங்களுக்கு கவர் கிடச்சிதா, செல்ஃப் அட்ரஸ் கவர் அந்த மாதிரியெல்லாம் கேட்காம இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுறேன். வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப நிறைய மெசேஜஸ் வரும்போது என்னால் முன்னாடியெல்லாம் உட்காந்து உட்காந்து அழிப்பேன், இப்போ அழிக்க கூட முடியலைங்க, அந்த அளவுக்கு வருது. சில நேரம் அவ்வளோத்தையும் டெலீட் பண்ணி இந்த இது பண்ணுவாங்கல்ல, ரீபூட் பண்ணிடலாமா அப்படின்னு தோணுது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் நிறைய தேவையில்லாத, நிறைய தேவையில்லாதன்னு இல்லை, வேணாமே இதுக்கு மேலே அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து நிறைய குரூப்லேருந்து வெளியே வந்துட்டேன். கார்டன் குரூப்லேருந்துமே நிறைய குரூப்லேருந்து வெளியே வந்துட்டேன். ஒரு கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஆனாலும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 இதில் இருப்பேங்க குரூப்பில். அப்போ அத்தனை குரூப்லேருந்து நான் வெளியே வந்துடுவேன். அத்தனை குரூப்பில் உள்ளவங்களும் என்னை திரும்ப வந்து உள்ளே என்னை சேர்க்கணும். அது ஒரு வேலையாக நான் வந்து சில பேர் பார்த்து பண்ணிவிடுவாங்க. சில பேர்கிட்ட நான் கால் பண்ணி சொல்லி குரூப்பை விட்டு வெளியில் வந்துட்டேன், என்னை குரூப்பில் இது பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்ல வேண்டியது வரும். அதெல்லாம் யோசிக்கிறேன். அதனால தான் இல்லைன்னா ரீபூட் பண்ணி விட்ருவேன். பண்ணால் கம்ப்ளீட்டாக எல்லாம் இதாகிடும்ல அப்படின்னு பார்க்குறேன். என்ன பண்ணேன்னு தெரியல. இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னு நினச்சாலும் புதுசாக நிறைய தளிர் வந்திருக்கு. அதனால் தூக்கி போடவும் முடியலை. நிறைய உதிர்ந்து உதிர்ந்து கீழே தன்னால் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இருங்களேன், கலரு செம்ம கலர் இல்லை. ஓகே, இவ்வளோதான். அந்த அளவுக்கு பறிச்சிட்டேன். இனி அடுத்து கண்ணில் தெரிஞ்சிச்சுன்னா பறிப்போம். ஒரே நாள் நின்றுட்டு அவ்வளோத்தையும் பறிக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். பிளாக் நல்லாயிருக்கு. பார்ப்பேன் நான் எல்லாருக்கும் போடுறப்ப ஒயிட்டாக போட்டுகிட்டே வருவேன். அப்புறம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா டக்குன்னு கழுத்தில் கோத்து போட்டுருவேன். இன்னும் கூட நிறைய இருக்குது, கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகணும்னு வெயிட் பண்ணுறேன். ஓகேங்களா? நிறைய பேர் கரெக்டாக சொன்னீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னைக்கை விட இன்றைக்கி நிறைய தான். ஓகே, பாய்மா. Happy gardening. Take care. Bye, see you.